கௌசல்யாக்கா, நேற்று நான் சொன்னது போல் மூணாந்தேதி டோக்கன் கொடுத்துருக்காங்க. நாலாந்தேதி உங்களுக்கு ஒப்படைக்கிற மாதிரி எல்லாருமே கம்பல்சரியாக பத்தாயிரம் பத்தாயிரம் கட்ட சொல்லியிருக்காங்க. ஒன்று நாற்பது கட்டணும், ஒன்று ஐம்பது கட்டணும். பத்து ரூபா கொடுத்து நான் வாங்கிட்டேன். ஓயாமல் நான் வந்து பெரட்டி அங்கிட்டு இங்கிட்டுமா வாங்கி வட்டிக்கு வாங்கி ஒரே ஆள் மூணு பேர் தான் மாற்றி மாற்றி கட்டுறாங்க. மக்கள் யாரும் கட்டுறதில்ல. இதில் இருக்கிறதுங்க கண்டிப்பாக கம்பல்சரியாக கட்டி ஆகணும். அப்படி கட்டினா முடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா வீட்டில் உட்காந்துருவேன். நான் இனிமேல் வந்து உங்களுக்காக அலையிற மாதிரிலாம் இல்லை. என்னால் அலைய முடியல. நானும் புல் புள்ள குட்டிகளை பார்க்கணும். இந்த முடிச்சு விட்டு வந்துடுவோம், வாங்கினதை வா வாங்கினதுக்கு உண்மையாக நடந்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரம் இது பண்ணுறேன். இல்லையா நீங்கள் எல்லாருமே பத்தாவது மாதம் அவர் கொடுக்கும்போது வாங்கிக்கங்க. கட்டின காசை தரேன் இருக்காரு, அப்போ வாங்கிக்கங்க. ஆளை விடுங்க. ஒன்று வேலை பார்க்குறதுக்கு ஒத்துழைக்கணும். இல்லை ஒத்துழைக்க மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது. தயவு செஞ்சு எல்லாரும் கட்டித்தான் ஆகணும். கட்டுங்க. கட்டிட்டு அவங்கவுங்க வாங்குறதுக்கு வழியை பாருங்க. இது உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, உங்களுடைய காசு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு கட்டுங்க. தேவையில்லாததுக்கு கட்டி தேவையில்லாமல் இம்சை வர்றதுக்கு உண்மையானதுக்கு கட்டி உண்மையானதை காசை வாங்குறதுக்கு வழியை பாருங்க.
மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மூலமாக நாலஞ்சு பேருக்கு இந்த மாதம் வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களால் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இன்னும் நிறையா வர்றாங்க. வர்றவங்க எங்களை நம்பி வர்றவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். நிர்மலா சீதாராமன் அம்மா பேசுகிற மாதிரியே ஏஐ மூலமாக அதை மோடி இது பண்ணி கிராஃபிங் பண்ணி அவங்க வந்து இவ்வளோ இவ்வளோ பணம் கட்டினீங்கன்னா இவ்வளோ நாளில் இவ்வளோ பணம் தர்றாங்கன்னு சொல்லி அவங்க வாய்ஸ் மாதிரியே வெளியே விட்டுருக்காங்க. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாட்கள் ஆகிட்டது வீடியோ போட்டு. எல்லாம் திருவிழா நடந்துகிட்டு இருக்குங்க. எல்லா பேரும் ஊருக்கு போயிருக்காங்க. அப்புறம் நாங்களும் ரெண்டு மூணு விசாரணைக்காக வெளியூர்லாம் செல்ல வேண்டி இருந்தது. எங்கள் டீமோடு போயிருந்தோம். நிறையா விசாரிச்சுட்டு வந்தோம். இப்போ நிறையா தகவல் வந்திருக்கு. ஆனால் பணம் கொடுக்கறது நின்றுச்சுங்க. தொண்ணூறு பர்சன்ட் நின்றுச்சு. இன்னும் பத்து பர்சன்ட். அதெல்லாம் அந்த பத்து பர்சன்ட் என்னன்னா இந்த குக்கிராமங்கள், இன்னும் இந்த இந்த வீடியோ பார்க்காத ஏரியாக்கள் இருக்குல்ல, அவங்க தான் இப்போ பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லா பேருக்கும் உங்கள் அவங்கவுங்களுக்கு ரிலேஷனு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், வேலை பார்க்குற சர்க்கிளுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. ஃபார்வேர்ட் பண்ணாத அவங்களும் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு கிடைக்கும். நீங்கள் அப்படி இப்படியே யாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கு இல்லை போல். நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் இப்போ உங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வச்சுருப்பீங்க, நிறையா குரூப் வச்சுருப்பீங்க, உங்கள் தொழில் ரீதியாக வச்சுருப்பீங்க. எல்லா பேருக்கும் தெரிவித்தா தான் அவங்க பணம் கொடுக்கறத நிறுத்துவாங்க. நீங்கள் அதையும் கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணி எல்லா பேரையும் நிறுத்துறதுக்கு வழியை பார்ப்போம். மொதல் பணம் கொடுக்கறத நிறுத்தினா தான் இவங்க எல்லாமே நம்ம பண்ண முடியும். சில பேர் இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாமிநாயர் பாருங்க, கார் கொடுக்குறேன்னா அதை வச்சு ஒரு அஞ்சு கோடி ரூபா சம்பாரிச்சிட்டான். வெளிநாட்டிலேருந்து கார் இறக்குறேன், ஆளுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா கொடுங்க, டாக்ஸ் கட்டணும்னா.
தமிழ்நாட்டிலே இருக்குது, இந்தியாவிலே இருக்குது, எல்லா கம்பெனி வெளிநாட்டுக்காரு டீலர்ஷிப் பூரா தமிழ்நாட்டிலே இருக்குங்க. இதே இவருக்கு விருதுக்கு ஃபாரின்லேருந்து போய் இறக்குறாரு. இங்கேயே ட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இங்கேயே டேக்ஸை கட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமே, இது எதுக்கு ஃபாரின்லேருந்து கார் இறக்கணும்? அப்படி ஒரு கார் இங்கே எங்கேயுமே இல்லைங்க. இதை வச்சு அவர் ஒரு மஞ்சள் குளிச்சுட்டாரு. அதே மாதிரி இந்த டெய்ஸி ராணி பணம் வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க. டெய்ஸி ராணி மேலே டெய்ஸி ராணியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க திண்டுக்கல்ல டிஐஜி ஆஃபீஸில். அதே மாதிரி தேனிலையும் கொடுத்துருக்காங்க, மதுரையிலையும் தல்லாகுளத்தில் கொடுத்துருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இதில் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்கிறாங்க காவல்துறையில் கேஸ் எடுக்க மாட்டாங்கன்னு இவங்களே இந்த ஏஜெண்ட்டு கோ செல்லரு செல்லர்கள்லாம் சொல்லி இதை ஒரு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போங்க, அவங்க எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. கரெக்டாக நீங்கள் பேசுங்க, அவங்க கேட்குற பதிலுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அப்போதான் அவங்களும் எல்லாமே எஃப்ஐஆர் போடுறதுக்கு இது இருக்கான்னு பார்ப்பாங்க. நீங்கள் போகவே மாட்டேங்கிறீங்க. சில பேர் போனாத்தே விடிவு கிடைக்கும். இப்போ இந்த ஒரு பதினஞ்சு நாள் இந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டுங்க ஒரு நாலஞ்சு பேர் நம்மளை நம்பி வந்தவங்க பணம் வாங்கிட்டாங்க, கொடுத்த பணத்தை வாங்கியிருக்காங்க. அது சாமிநாயர் மட்டும் இல்லை, மற்ற செல்லர்கள் எல்லாம் ஒரு ஒரு கொடுத்துருக்காங்க. செல்லர்கள் பேரும் வாங்கியவர்கள் பேரும் நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் அவங்க இப்போ சொல்லக்கூடாதுன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. நாங்களே பேட்டி கொடுக்குறோம், நீங்கள் அதை சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் சொல்லலை. அவங்களே வாங்கினவங்களே சொல்லுவாங்க. எந்த ப பணம் பிடித்தம் போல வட்டியும் கொடுக்கல, கொடுத்த பணத்தை வாங்கியிருக்காங்க. சில பேர் பேச்சுவார்த்தை முடிஞ்சு எழுதி வாங்கியிருக்காங்க, பொது ஆளுகளை வச்சு எழுதி வாங்கியிருக்காங்க. அது கூடி சீக்கிரத்தில் ஒரு முக்கியமான இடத்துல வாங்கியிருக்காங்க, அது வந்துடும், அந்த பணமும் வந்துடும். நிறையா பேர் இப்போ வெளியாள் பூரா கொடுக்குறாங்க. ஆனால் சாமிநாதையர் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறான், வாங்கின பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். ரமேஷ் கண்ணா, வினோத்குமார், காட்பாடி ஜெயராஜ், அஸ்வின் ராவு, மஞ்சுநாத், கோதண்டம், டிஎஸ்பி பரந்தாமன், கண்ணக்குடி, இந்த மாதிரி காயத்ரி, ரெண்டு காயத்ரி இருக்காங்க. இவங்க இந்த பழனியம்மாள், பாண்டியம்மாள் எல்லா பேருமே கொடுத்ததை, அதான் வாங்கின பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை எடுத்தால் செலவாகி போகும், நம்ம ஏன் கொடுக்கணும், இப்படியே கத்திக்கிட்டே போட்டோம்னு நினைக்கிறாங்க. இவங்க அவர் சொல்கிறாங்க, ஐயா காவல்துறையில் போய் நீங்கள் மனு கொடுத்தா நாங்கள் எங்களை கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க, நாங்கள் ஒரு மாதத்தில் பணம் தரோம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்துடுவோம். நாங்கள் அதை அப்படியெல்லாம் நாங்கள் விட மாட்டோம். நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறது வழக்கறிஞர்களை கூப்பிட்டு வந்து எழுதி கொடுத்தா மட்டும் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். ஐயா நீங்கள் எந்த தொழில் பண்ணிரி பணத்தை ரெடி கேஷாக வாங்கியிருக்கீங்க, ஹேண்ட் கேஷாக வாங்கியிருக்கீங்க, எதுக்கு மக்கள்கிட்ட பணம் வாங்கினீங்க? ஐயா எங்ககிட்ட காமிக்க வேணாம், அந்த பெரிய அதிகாரிகள்கிட்ட நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லலாம்ல. எங்ககிட்ட சொல்ல வேணாம், அவங்ககிட்ட சொல்லுங்க, அவங்க அதை ஏற்றுக்கிறாங்களான்னு பார்ப்போம். முத காவல் நிலையத்துக்கு வாங்க ஐயா. காவல் நிலையத்துக்கே நீங்க வரமாட்டேங்கிறீங்க, யாருமே போறதில்ல. அஸ்வின் ராவ் மேலையும் காட்பாடி ஜெயராஜ் மேலையும் சீட்டிங் கேஸ் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு, மோசடி கேஸ்.
அது நடந்துகிட்டு இருக்கு. அவங்களும் இன்னும் பணம் யாருக்கும் தரமாட்டேங்கிறாங்க. அண்ணக்குடி தரமாட்டேங்கிறாரு, ரமேஷ்க்கு அண்ணா சுத்தமா தரமாட்டேங்கிறான். எங்க போனானே தெரியல. இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் விட்டுருங்க. இந்த மிரட்டுறது, ஆளுகளை வச்சு மிரட்டுறது, இதெல்லாம் விடுங்க. போரூர் சுப்பையாவை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க. பணமே தரமாட்டேங்கிறான். அவனும் அவன் சம்சாரம் பிள்ளைகள்லாம் பணத்தை பதுக்கி வச்சுக்கிட்டு பணம் இல்லை இல்லைங்கிறாங்க. எண்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கா போரூர் சுப்பையா. ஆனா பணம் வச்சிருக்காங்க, எங்க வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல. இப்ப சொத்தும் அவங்க பேர்ல, பினாமி பேர்ல, அதாவது அவங்க மனைவி சொந்தக்காரங்க பேர்ல வாங்கல, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. போரூர் சுப்பையா காலகாலத்துல காசு கொடுத்து நல்ல பேர் வாங்குறதுக்கு பாரு, இல்லைன்னா வீணா நீ இதாகுவ பாத்துக்கோ. அதே மாதிரி ரமேஷ் கண்ணாவும் அதே மாதிரிதான். அவ்வளோ வந்திருக்கு பணம் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு பணம் மூட்டையை எடுத்து காமிச்சாங்க. நிறைய பேர் சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா, யாரும் நம்பாதீங்க. அதே மாதிரி சாமிநாத ஐயர் பஸ் வச்சு சென்னைக்கு ஆளை கூப்பிடுறாருங்க. ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறது, அங்கே வச்சு நான் பணம் தர்றேன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபா எடுத்துட்டு வாங்க, நூறுரூவா பத்திரம் வாங்கிட்டு வாங்கன்னாங்க. பழைய ஆட்கள்லாம் ஐயா பையா ஐயாயிரம் ரூபா நாங்கள் தர்றோம், நூறுரூவா பத்திரமும் வாங்கிட்டு வர்றோம், நீ எங்கே கையெழுத்து கேட்டாலும் நாங்கள் போடுறோம், ஆனால் எங்களை கூப்பிடுற இல்லை, நீங்கள் எங்கள் பணம் தர்றேன்னு சொல்லி தானே கூப்பிடுற, பணம் கொடுக்கணும், பணம் கொடுக்கலைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்வி கேட்டவுடனே டெல்லியில் இருக்காரு ஐயரு, அவர் வந்த பிறகுதான் நாங்கள் கூப்பிடுவோம்னு சொல்லி ஓடிட்டாங்க. ஏஜென்ட்டுக்கு பூரா பொய் சொல்லி எல்லா பேரையும் கூப்பிட்றாங்க. இந்த ஏஜென்ட்டுங்க செல்லரு கோ செல்லர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு என்ன வீக்னஸ்ன்னு பார்த்துக்கிறது, தண்ணிலையா மது மாது ம இதில் இருக்குது, அதை பிரகாரம் வச்சு என்கிட்ட லாக் பண்ணுறாங்க, என் சொத்தை எழுதி வாங்குறாங்க. இந்த மாதிரி தாங்க நிறையா பேர் வாங்கியிருக்காங்க பணத்தை. நீங்கள் தைரியமாக காவல்துறையில் போய் நாடுங்க, எங்களை நம்பி வர்றவங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கூடிய விரைவில் அவங்கள விட்டே நாங்கள் பேட்டி கொடுக்குறோம், கூடிய சீக்கிரத்தில் பேட்டி கொடுக்குறோம். நாலஞ்சு பேர் வாங்கிட்டாங்க. இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் நாலஞ்சு பேர் எங்களை நம்பி வந்தாங்க, வாங்கிட்டாங்க. எல்லா பேருக்கும் இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு நாங்கள் வாங்கி தர முடியாதுங்கய்யா. எங்களை நம்பி வர்றவங்களுக்கு நாங்கள் வாங்கி தர்றோம். இது நாங்கள் உறுதி அளிக்கிறோம், எப்படியாவது வாங்கி கொடுக்குறோம் ஐயா. அதே மாதிரி இந்த தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார், போச்சம்பள்ளி முத்துக்குமார், சந்தூர் தான் அவருடைய கிராமம். மாரியம்மன் கோயிலில் இருக்கார் அவர். மாரியம்மன் கோயில் ஏரியாவில் வீடு. அவர் பேர் முத்துக்குமாருங்க. ஏகப்பட்ட பணம் வாங்கியிருக்காருங்க. அதே மாதிரி மாரிமுத்துன்னு ஒருத்தர் பெண்ணாகரம் அருகில் நாகனூர் கிராமத்தை சேர்ந்தவர் அன்பு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. மாரிமுத்து போட்டா இந்த வீடியோல வருதுங்க, பாத்துக்கங்க. இந்த மாரிமுத்து ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காருங்க. ஆர்பிஐ உடைய ரெக்கார்டு ஃபேக்ட் டாக்குமெண்ட் டைப் அடிச்சு இவரே தயாரித்து அதை வெளியே விட்டுருக்காரு. அதாவது பணம் கொடுத்தவங்கள்ட்ட அதை கொடுத்துருக்காருங்க. அவர் பேர் போட்டு, அவர் விலாசம் போட்டு, பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே போட்டு ஃபேக்ட் டாக்குமெண்ட் ஆர்பிஐலேருந்து இவருக்கு கொடுத்த மாதிரி இதில் இவ்வளோ பணம் வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காரு.
மாரிமுத்து அவர் பேர். அதே மாதிரி நிறையா பண்ணியிருக்காங்க. இவ்வளவுன்னு இல்லைங்க, பணம் எந்த வழியில வாங்கணுமோ அவ்வளோ வழியில வாங்கியிருக்காங்க. ஆனால் பணம் நின்று போச்சுங்க. இப்போ கதறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகளை கமாண்ட்ல வருதுங்க, கதறாங்க, ஏஜென்ட்டுகள்லாம் கதறாங்க. இதில் மிரட்டுறது, ஆளுகளை வச்சு மிரட்டுறது. ஐயா ஒருபடி நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு மேலே எங்களால் போக முடியும். நாங்கள் சட்டப்பிரகாரம் போகணும்னு பார்க்குறோம். சட்டத்தை மதித்து சட்டத்து பிரகாரம் போகலாம் அப்படின்னு நாங்கள் இருக்கோம். நாங்களும் மீறிட்டோம்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இப்போ சாமிநாதர் கூப்பிட்டாங்க, யாராவது போனாங்களான்னு பார்த்தீங்களா? ஊர் பேர் தெரியாதவங்க, சில குக்கிராமத்தில் இருப்பாங்களே, இதை பற்றியே தெரியாதவங்க, புதுசாக கேள்விப்படுறவங்க போயிருக்காங்க ஒரு பத்து பேர். அப்போ மற்றவங்கெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, எப்போ வருவார் ஐயருன்னு. ஐயர் டெல்லியில் இருக்காராம். ஐயா டெல்லியில் ஒரு வியாபாரமே முடிச்சிருக்கட்டும், யார்கிட்ட முடிச்சாருன்னு வீடியோ கால் காமிக்க சொல்லுங்க, எங்ககிட்ட வேணாம், அதிகாரிகள்கிட்ட காமிக்க சொல்லுங்க. மக்கள் கொடுக்குறாங்க இல்லைங்க, மக்களுக்கு போ பணத்தை போட்டு காமிக்க சொல்லுங்க வீடியோ. நான் இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கேன், இந்த அதிகாரிகிட்ட நாங்கள் பேசி பணம் வாங்கிட்டு இருக்கோம், இந்த வியாபாரத்தை முடிச்சிருக்கோம் இந்த கம்பெனியில் அப்படின்னு சொல்லி பேச வேண்டியதானங்க, அந்த வீடியோ காமிக்க வேண்டியதானே. நிறைய தவறு பண்றாங்க. அதே மாதிரி கடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா பேசுற மாதிரியே ஏஐ மூலமா அதை மோடி இது பண்ணி கிராஃபிங் பண்ணி அவங்க வந்து இவ்வளோ இவ்வளோ பணம் கட்டினீங்கன்னா இவ்வளோ நாளில் இவ்வளோ பணம் தர்றாங்கன்னு சொல்லி அவங்க வாய்ஸ் மாதிரியே வெளியே விட்டுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய தவறு, எவ்வளோ பெரிய குற்றங்கிறது தெரியுமா? சைபர் கிரைம் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? நிறைய தவறு பண்றாங்க மக்கள். இந்த செல்லர்ஸ் எல்லாம் வச்சு உரிங்க, அவங்களெல்லாம் கொண்டு போய் திகார் ஜெயிலில் போடுங்க. அப்பதான் அவங்க எல்லாம் சொன்னபடி கேட்பாங்க. யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. இன்னைக்கு எங்க மக்கள் பிம்பம் குரூப்ல, அந்த ட்ரஸ்ட் குரூப்ல ஐயா மோடி ஐயா, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அம்மா இருபத்தோரு மில்லியன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பகிரங்கமா ஒரு சிலேடு போடுறான். அது யார் போட்டாங்கன்னு நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் போட்டு டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. இப்படி இவங்களே அந்த ஃபேக்கா தயாரிச்சு இதை போடுறாங்க. சைபர் கிரைம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அதே மாதிரி ஈரோடு, கரூர், பெரம்பலூர், மதுரை இதிலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்தந்த அதிகாரிகளை வச்சு பேசி முடிச்சு அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதுவும் பாதிப்பு தானே. தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? டிஜிபி ஐயா அவர்களுக்கு, சங்கர்ஜிவால் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் கேட்கிறோம். இந்த மாதிரி நிறைய வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை அவங்க அதிகாரிகள் கிழிச்சு போட்டுறாங்க கீழே ஸ்டேஷன்ல. அதுக்கு நீங்க துரித நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. நிறைய பாதிச்சிருக்காங்க, ஐம்பதனாயிரம் கோடி ஐயா, இருபத்தெட்டு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பாதிச்சிருக்காங்க ஐயா. நீங்க தான் அதுக்கு ஒரு தீர்வு காணணும். எல்லா இடத்துலையும் நாங்களும் போ எல்லா இடத்துலையும் அனுப்பிக்கிட்டே இருக்கோம். ஹியூமன் ரைட்ஸ்க்கு அனுப்பியிருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, விஜிலன்ஸுக்கு அனுப்பியிருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, சிபிஐ, ஐபி எல்லா பேருக்கும் அனுப்பியிருக்கோம், எல்லா அமலாக்கத்துறைக்கெல்லாம் அனுப்பியிருக்கோம். இவங்களுக்கு எப்படி இந்த பணம் இருக்கு, இவங்களை நீங்க ரைடு பண்ணுங்க, பண்ணாத இது வெளியே வரும்னு சொல்லி நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். இவங்க டெல்லியில உட்காந்துக்கிறேன், நான் அவங்க கூட அந்த மந்திரி கூட பேசுறேன், எல்லாமே பொய்யுங்க. வாயில வர்றது அத்தனையும் பொய். பழனியம்மாள் கணபதி ஐயர் குரூப்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. அஞ்சு பஸ் ஐநூறு பேர் வாங்க, மண்டபம் எடுத்துறோம், அந்த மண்டபத்துல எல்லாம் தங்கி கோயில் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டு கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. யாருமே போகலைங்க ஐயா. ஐயா தல்லாகுளம் மதுரை மதுரையில மக்களுக்கு மட்டும் நான் சொல்றேன், மதுரையில் இருக்கிற மக்களை முட்டாள் நினைச்சு அவன் பண்ணிட்டு இருக்கான். ஐயரு ஐயரு பழனியம்மா, லட்சுமி, இந்துமதி, செல்வி, உமா, மீனாட்சி, விஜயலட்சுமி எல்லா பேருமே உங்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் மக்களை பூராத்தையும் மதுரை மக்களை முட்டாள் நினைச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கங்க. நீங்க அவங்களெல்லாம் நம்பாதீங்க. அவங்கவுங்க வீட்டுக்காரு அவங்கவுங்களுக்கு என்னென்ன வீக்னஸ் இருக்கோ அந்த வீக்னஸை வச்சு அவங்க பணத்தை பிடிங்கிட்டு போறாங்க. தாலியெல்லாம் பிடிங்கிருக்கீங்க இந்த ஆறு ஏழு பேரும். பழனியம்மாள் பெரிய அக்யூஸ்டுங்க. ஐயா காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்றேன், இந்த பழனியம்மாளையும் ஒரு அஞ்சாறு ஏஜென்ட் பேரை நாங்க சொல்றோம். அந்த அஞ்சாறு ஏஜென்ட்டை மட்டும் நீங்க தூக்கிட்டு கொண்டு போய் அவங்கள நடவடிக்கை எடுத்து விசாரிக்கும் விதத்தில் விசாரித்தால் பெரிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றலாம். மதுரை மக்களை மதுரை மக்களை காப்பாற்றலாம் ஐயா. நிறைய கூலி வேலைக்கு போறவங்க, நடுத்தரமான குடும்பம், தொழில் செய்யறவங்க, வேலைக்கு போறவங்க அத்தனை பேருக்கும் காசை பிடிங்கிருக்காங்க. தாலியெல்லாம் பிடிங்கிட்டு போயிருக்காங்க. சின்ன சின்ன ஒரு சென்ட்டு அரை ஏக்கரு இந்த மாதிரி இடத்தெல்லாம் பிடிங்கிட்டு போயிருக்காங்க ஐயா. தாலியை பிடுங்கினது தாங்க மாபெரும் பெரிய குற்றம். இதெல்லாம் பாவங்க. இந்த பாவத்தை எங்க போய் தொலைக்க போறாங்கல்ல இந்த சாமிநாத ஐயர். எல்லா பேரும் கேட்டாங்க, ஏன் சாமிநாத ஐயரை மட்டும் நீங்க பேசு? நான் ஏமாந்துறது சாமிநாத ஐயர். சாமிநாத ஐயரை விசாரிக்க போக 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 தான் இத்தனை திருடங்களும் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் நான் சாமிநாத ஐயருக்கு தான் ஒரு நன்றி சொல்லணும், ஒரு thanks சொல்லணும். கண்டிப்பா அவர்னாலதான் இவங்க எல்லா பேரையும் காட்டி கொடுத்தாரு. சாமிநாத ஐயர் தான் காட்டி கொடுத்தாரு. சிண்டிகேட்டுன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இவங்க எல்லா பேரையும் காட்டி கொடுத்தது சாமிநாத ஐயர் தான். எல்லா சிண்டிகேட்டுகளுக்கும் எல்லா செல்லர்களுக்கும் சொல்ல விரும்புறது, நீங்க சாமிநாத ஐயரை தான் கோவிக்கணும். ஏன் மேல கோவிச்ச என்ன பிரயோஜனமும் கிடையாது. நீங்க அவரை போய் திட்டுங்க, என்னை திட்ட வேண்டியது இல்லை. மக்கள்கிட்ட ஏமாத்திருக்கையில அந்த பணத்துக்கு வழியை சொல்லு, வாங்கின பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாரு. ஐயா மக்களே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களை கூட்டு போய் கிட்னி, கண்ணு, இதை எல்லாத்தையும் எடுத்துருவாங்க, கூறு போட்டு வித்துருவாங்க, பாத்துங்க. ஏன்னா அதையும் கொடுக்கறதுக்கு நீங்க மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. பேராசையில கிட்னி கொடுக்கறதுக்கும் கண்ணு இதை எல்லாமே கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. பாத்துங்க, யாரும் ஏமாறாதீங்க. யாருக்கும் பிளாங்க் பேப்பர்ல கையெழுத்து போடாதீர்கள். ஸ்டாம்ப் பேப்பர்லையும் ப்ரோ நோட்லையும் கையெழுத்து போடாதீங்க. சாமிநாயர் குரூப்பா இருந்தா இருக்கட்டும், ஐம்பத்தி மூணு செல்லர்கள் குரூப்புக்கு சிண்டிகேட்டுக்கு சொல்ல விரும்புறேன், யாரும் கையெழுத்து போடாதீங்க பிளாங்க் பேப்பர்ல. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளுங்க. எழுது, நான் கையெழுத்து போடுறேன், படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுறேன்னு சொல்லுங்க.
நூறு ரூபா பத்திரத்தை வாங்கிட்டு வாங்குறான். அவன் உங்ககிட்ட பணம் வாங்குறப்ப அவன் உங்களுக்கு ஏதாவது கொடுத்தானா? சாமிநாதையர் ஏதாவது கொடுத்தானா? ரமேஷ் கண்ணா ஐநூறு ரூபா வாங்கிட்டு வானா, ஐநூறு ரூபா பத்திரம் வாங்கிட்டு வாங்குறான், அவன் ஏதாவது உங்களுக்கு கொடுத்தானா? திடீர்னு இந்த வினோத் கண்ணாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டே போவான், பணம் வந்துருச்சு பெட்டியை தூக்கிட்டு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க அந்த வீடியோ பாருங்க, முட்டாப்பைய மாதிரி செய்யறான். கஞ்சா குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, அவெல்லாம் கூடி சீக்கிரம் செத்துருவாங்க. அவன் உடம்பே அவனுக்கு வேணாம். இவன் இங்க இங்க செய்ய செய்ய அந்த பாவம் அவனை ஆட்டி படைக்குது. ரமேஷ் கண்ணாலும் சின்ன பையங்க. அமித் குப்தா டெல்லியில இருந்து அமித் குப்தான்னு ஒருத்தர் இங்க சாமிநாதர்கிட்ட வேலை இருந்து அசிஸ்டன்ட் ஆகி அவர்கிட்ட இருந்து பழகிட்டு போய் தான் ரமேஷ் கண்ணா, அருள்தாஸ், அமித் குப்தா இவங்க எல்லாம் இருந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய தவறு பண்றாங்க. மஞ்சுநாத் எனக்கு பணம் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு ஜூ காமிச்சிட்டாரு. எல்லா பேரையும் உட்கார வச்சு கேடயம் காமிக்கிற மாதிரி. மஞ்சுநாத் அவர்களே, இது வரைக்கும் நீங்க இது வரைக்கும் எந்த நீங்களும் பேசல, ஆனா போட்டா மட்டும் வந்துகிட்டு இருக்கு. சில தஸ்வேஜாக்கள் வந்திருக்கு. ஹாரிஸ் ராகவன், ரிலேஸ் ராமச்சந்திரன், அன்னக்குடியில ரெண்டு அன்னக்குடி, ரெண்டா காயத்ரி, பழனியம்மாள் ரெண்டு பழனியம்மாள், பாண்டியம்மாள், மீனாட்சி, பசீரு, பிரவீன், அன்பரசு, ஜக்ரியா, ஜியாவுதீன், நிறைய இருக்காங்க. இதுல செல்வி, இந்துமதி, ஞானசேகரன், ஆத்திக்குளம் சேகர், மாடக்குளம் கணேசன், காளீஸ்வரன், நிறைய ஆட்டை போட்டிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட ஆட்டை போட்டிருக்காங்க. ரவிச்சந்திரன், ரெண்டு ரவிச்சந்திரன், அதுல ஒண்ணு ஏசி ரவிச்சந்திரன், குடிமையான்மலை ரவிச்சந்திரன் ஒரு ஆளு, இன்னொரு ரவிச்சந்திரன், சந்திரன், பூர்ணச்சந்திரன், கருப்பசாமி, பாண்டியன், கார்த்திக், நிறைய இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னும் பணம் பார்க்கணும்ட்டு என்ன பண்றதுனே தெரியாம, என்ன வெளியே சொல்றதுனே தெரியாம அலையிறாங்க. தேவையில்லாத தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க, தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காங்க. டெய்ஸி ராணி, நீங்களும் தான் பணம் வந்துருச்சுன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் பணம் யாருக்கும் கொடுக்கல. நேத்து ரெண்டு பேரும் எனக்கு கொடுத்துருக்காங்க உங்க ஆதாரத்தை. நானும் சரி, பெண்கள் உங்களை நாங்க தலையிடக்கூடாது, கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நாங்க நினைச்சோம். நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. அதனாலதான் நானும் சில விஷயங்களை உங்ககிட்ட இந்த வீடியோல பேசாம இருந்தேன். இப்பயும் நீங்க வாங்கின பணத்தை சில பேருக்கு தரமாட்டேங்கிறீங்க, இழு இழுன்னு இழுக்கிறீங்க. ஏன் அதை முடிச்சுட்டா நாங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்போம்ல. நிறைய தவறு பண்ணிட்டு இருக்கீங்க மதுரையில. மதுரை மக்களே ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள். மதுரையை தான் குறித்த இதா வச்சிருக்காப்புல. அவன் எதை எடுத்தாலும் மதுரை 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 தான். அதே மாதிரி டவுன் ஹால் ரோட்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்காரு சாமிநாதையர். எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க. முழு சொத்து எங்கெங்க இருக்குன்னு பார்த்து எடுத்துறோம். அதை எல்லா பேரும் சேர்ந்து அங்க போய் முற்றுகையிடலாம். இன்னொன்னு, அவர் மூத்த சம்சாரம் ஐயர் குடும்பம், அவங்க பொண்ணு மருமக பேத்தி, அவங்க சம்சாரம் எங்க இருக்காங்கன்னு இது வரைக்கும் தெரியாது. சாமிநாதரே, நீ ஒரிஜினலா இருந்தா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நீயே ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல இருக்க. அதே மாதிரி ஒரு அம்மாவும் பொண்ணையும் கூட்டு போயிட்ட கோயம்புத்தூர்ல இருந்து. அந்த அம்மா கொரோனால கொன்னுட்ட. அந்த பொண்ணு பேர் ரேணுகா. அந்த புகைப்படம் எங்ககிட்ட கிடைச்சிருக்கு.
இந்த வீடியோ இல்லைனாலும் அடுத்த வீடியோல அந்த பொண்ணு போட்டாவை அனுப்புறோம் பாருங்க. அந்த பொண்ணு ஏகப்பட்ட இவன் செஞ்சதுக்கெல்லாம் அந்த அம்மாவும் அந்த பொண்ணும் உடந்தையா இருக்காங்க. இங்க இருந்து தூவி விட்டு போயிருக்காங்க. மருதமலை அடிவாரத்துல இருந்து தூவி விட்டு போயிருக்காங்க. இவர் போன இடம் ஒண்ணு கூட உருப்படி இல்லைங்க. அதே மாதிரி கோட்டூர்புரத்துல அஞ்சு ஏக்கரம் நாலு ஏக்கரம் ராமகிருஷ்ணா மிஷன் பக்கத்துல ஒரு காலி இடத்த இவர் போலி டாக்குமெண்ட் போட்டிருக்காரு. பவர் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி இவரும் லலிதாவும் இந்த இதை விற்கிறதுக்கு நானூறு கோடி முந்நூறு கோடின்னு சொல்லி பெரிய பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட போய் வித்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பஞ்சாயத்து பண்ண இடத்துலையும் இந்த டாக்குமெண்ட் சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களும் ஏன்டே கேட்டாங்க, இதை வித்து கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதை பத்தி நாங்க விசாரிக்கிறப்ப இது ஃபேக்கு, அது கவர்மெண்ட்டுக்குள்ள இடம், புறம்போக்கு இடம். அதை வந்து இவர் டாக்குமெண்ட் போட்டு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு முந்நூறு கோடிக்கு. சாமிநாதரே, நீ எத்தனை கொலைகேஸ் பண்ணிருக்க தெரியுமா? எத்தனை பேரை கொன்றிருக்க, அத்தனையும் எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. பிள்ளையார் கணேசனை கொன்னதே நீ தான், எங்களுக்கு தெரியும். உன் பொண்ணு கணபதி ஐயரை நீ வார்த்தையால கொன்னதுனாலதான் அவர் இறந்து போனார் மன உளைச்சல்ல, அது எங்களுக்கு தெரியும். சங்கு கணேஷ் சென்னையில அவரும் இறந்து போனாரு. பேர் தெரியாதவங்க நிறைய பேர் இறந்திருக்காங்க உன்னால. மதுரை அனுப்பானடி, தெப்பக்குளம், ஆரப்பாளையம், ஜெயந்துபுரம், கூடல் நகர், இன்னும் நிறைய இருக்கு உன்னை பத்தி சொல்லணும்னா. இந்த ஏரியா பூராமே தூவி விட்டுருக்க. அத்தனை பேர் திறன்னாங்கன்னா நீ எல்லாம் தாங்க மாட்ட. சாமிநாயரே, நீ தாங்க மாட்ட. நீ இன்னும் திருந்தவே மாட்டேங்கிற. பணம் வாங்கினவங்கிட்ட கொடு. முத நீ எங்க இருக்க அதை சொல்லு. டெல்லியில இருக்கேன்னு சொல்லி புளூடா விட்டுக்கிட்டு இருக்க. நீயும் பழனியம்மாள் ஊர் சுத்துறது, ஒரே வீட்டுல தங்கி இருக்கிறது, பழனியம்மா பொண்ணையும் நீ தான் இது பண்ணி வச்சிருக்கங்கிறது எல்லா பேருக்கும் தெரியும். அந்த அம்மாவை மதுரைக்கு வர சொல்லு, அனுப்பானடியோ ஆரப்பாளையத்துக்கு அந்த அம்மாவை வர சொல்லு பார்க்கலாம். கொடுத்தவங்க எல்லாம் வெறியில இருக்காங்க. மீனாட்சி பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. நிறைய தவறு மேல தவறு பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியா சொல்ல விரும்புறேங்க ஐயா மக்களே, யார்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்க கிட்னி ஜாக்கிரதை. இது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு எச்சரிக்கை. அதே மாதிரி எங்கள் மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மூலமா நாலஞ்சு பேருக்கு இந்த மாசம் வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களால பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இன்னும் நிறைய வர்றாங்க. வர்றவங்க எங்களை நம்பி வர்றவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். கண்டிப்பா நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எங்களை நம்பி வர்றதா இருந்தா வாங்க. நாங்க ஒரு லைன்ல போயிட்டு இருக்கோம். அடுத்து சாமிநாதருக்கு தான் செக் வைக்கிறோம், காட்பாடி ஜெயராஜுக்கு வைக்கிறோம். டெய்சிரானமா பணம் கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. இல்ல அடுத்த வீடியோல உங்களுடைய நீங்க பேசுற ஆடியோ எல்லாம் வரும். நீங்க அந்த போட்டோ எல்லாம் யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் வரும், பாத்துக்கோங்க. தேனிலையும் அதே மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. மதுரையில் தல்லாகுளத்துல நிறைய ஆயிருக்கு. நிறைய ஊர்லயும் இந்த கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. ஆனா யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்தந்த அதிகாரிகளை பார்த்து இவங்க பணம் கொடுத்துட்றாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். கண்டன ஆர்ப்பாட்டம், ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வைக்கணும். வாங்க, எல்லா பேரும் சேர்ந்து ஒத்துழைச்சு பணத்தை வாங்குறதுக்கு வழியை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.